அனைவருக்கும் சீஸ். என்ன சீஸ் சொல்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, சீஸ் அப்படின்னு சொன்னால் தானே ஃபோட்டோவில் அழகாக பல்வரிசைகள் தெரியும், ஃபோட்டோ அழகாக விழும். நான் உங்கள் கவிதா பலராமன். வணக்கம். நான் என்ன சொல்கிறேன், சீஸ் சொல்கிறதுக்கு பதிலாக இட்லி சட்னின்னு சொல்லி பாருங்களேன், அப்பையும் பல்வரிசைகள் அழகாக தெரியும், பார்த்துட்ருக்க பல்லு மாதிரி. ஸோ பல்லு அப்படின்னா ஒயிட்டாக வெள்ளையாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மாதிரி பல்லு, சரிங்களா? மாதிரினா மாடல். ஸோ பல்லு ஒயிட்டாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறத்தில் தான் இருக்கணும். இந்த மாதிரி நிறம் என்னென்னா வெள்ளை கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் பல்லு இருந்ததுன்னா அது சரியான பல்லு, எந்த குறைபாடும் கிடையாது அப்படின்னு அர்த்தம். பள்ளிக்கூடம் மாதிரி வாங்க பல்லு பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்லுவாங்க? பல்லு மொத்தம் நாலு வகை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்சிசாஸ், கேனைன், ப்ரீமோலார், மோலார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆங்கிலத்தில் பேர். தமிழில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய சொல்லிகிட்டே இருந்தால் அது வேலைக்காகாது, கரெக்டாக சொல்லணும். ஸோ முன்பற்கள், கோரைப்பற்கள், அப்புறம் வந்து இடைப்பற்கள், பின்பற்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல்லு மொத்தம் நாலு வகை. படத்தில் பாருங்கள், பல்லுலாம் கை குலுக்குது. பல்லுலாம் கை குலுக்கிறது இல்லைங்க, கொஞ்சம் குலுக்குனாலே போச்சு, அவ்வளவுதான். ஏன்னா பல்லு வலி வந்தவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு. வலி அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். அதுலேயும் இந்த பல்லு வலி வந்துச்சுன்னா மண்டை வலி, தாடை வலி, காது வலி, மொத்தத்தில் தலையவே மொத்தமாக வலி எடுத்துரும். அந்த அளவுக்கு பல்லு வலி ரொம்ப கொடுமையாக இருக்கும். பாருங்கள் படத்தில் பழுப்பு நிறமாக இருக்கிற பல்லு கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி தேய்ச்சி இப்படி ஜொலிச்சிடுது, சரிங்களா? இதெல்லாம் விளம்பர உத்திகள். அதனால் நம்ம பார்த்த உடனே பல்லு பளிச்சுன்னு பார்த்துடுறோம். ஆனால் நம்மளும் தான் அதே பேஸ்ட்டு வாங்குகிறோம், அதே ப்ரெஷ்ஷை வாங்குகிறோம், அப்புறம் டிசைன் டிசைனாக போடுற விளம்பரங்கள்லாம் பார்த்து மாற்றி மாற்றி வாங்குகிறோம். ஏதாச்சும் ஜொலிக்குதா அப்படின்னு கேட்டால் ஒன்றும் பெருசாக ஜொலிக்கலை. அப்போது ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னாங்களா? அப்போ அவங்களோட பல்லு உறுதியாக தான் இருந்திருக்கு. தாத்தா எண்பது வயசானாலும் தொண்ணூறு வயசானாலும் பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான் அப்படின்னு இன்றைக்கி சொல்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி வரகு முறுக்கெல்லாம் நல்லா கருக்கு முறுக்குன்னு சாப்பிட்டுன்னு இருந்தாரே, ஆயாவும் சூப்பராக வெத்தலை பாக்கு போட்டுன்னு இருந்தாங்களே. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நம்ம பாருங்கள், ஒரு பல்லு வலி அப்படின்னா உடனே டாக்டர்கிட்ட ஓடிடுறோம். ஒரு அஞ்சு வயசு குழந்தையா இருந்தாலும் பல்லில் சூத்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை அடைச்சிடுறாங்க.
சரி, வேறு என்ன தான் பிரச்சனைகள் பல்லில் இருக்குன்னு பார்த்தா, இயற்கையாக ஒவ்வொருத்தருடைய முக வடிவமைப்புக்கு ஏற்ற மாதிரி தாடைகளுக்கு ஏற்ற மாதிரி பல்வரிசைகள் இருக்கும். சரிங்களா? அந்த பல்வரிசைகளே ரொம்ப மேலே தூக்கின்னு இருக்கு, ரொம்ப கீழே இறக்கின்னு இருக்குன்றதை தாண்டி இன்னும் அழகாக வடிவமாக வரணும்னு நிறைய பேர் கிளிப்பு போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ குறை சொல்கிறதுக்கு நான் வரல. ஆனால் இது எல்லாமே இயற்கைக்கு மாறான செயல்கள் தான். நீங்கள் இப்போ படத்தில் பார்த்துட்ருக்க விஷயம் ஒரு பல்லு செட்டு. என்ன இது, ஒரே ஒரு தாடையோட பல் செட்டு தான் இருக்குது, இன்னொன்று எங்கன்னு கேட்குறீங்களா? இது என்னுடைய பெரிய பையன் ரித்துராஜ் செஞ்சான். ரெண்டு செட்டு செஞ்சான். அதை சின்ன பையன் ஒரு செட்டை உடச்சிட்டான். அதனால் உங்களுக்கு ஒரு பல்லு செட்டோட புகைப்படத்தை மட்டும் போட்டிருக்கேன். ஸோ நம்மளுடைய பல்லும் இப்படி தான் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி முப்பத்தி ரெண்டு பற்கள். சரிங்களா? நீங்கள் நல்லா தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், குழந்தைகளுக்கு இருபது பற்கள் தான் இருக்கும். எத்தனை பற்கள்? இருபதே பற்கள் தான் இருக்கும். சரிங்களா? ஆறு வயதிலிருந்து பன்னிரெண்டு வயதுக்குள்ளே அந்த பற்களானது விழுந்து முளைத்து அதற்கப்புறமா அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு பற்கள் வரும். இதில் முக்கியமாக விஸ்டம் டீத், ஞானப்பற்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஞானப்பற்கள் விஸ்டம் டீத் மொத்தம் நாலு. இது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு வயதுலேருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ளே இந்த விஸ்டம் டீத் வந்து வரும். பல் அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சு. சரிங்களா? பல்லு இல்லைனாலே நம்மளுடைய பேச்சு குளறும். பல்லு இல்லாத பொழுது அந்த இடத்துல காற்றாக பேச்சு வரும். நிறைய பல்லு இல்லாத பொழுது அவங்கள தான் பொக்கை வாய் பாட்டி, பொக்கை வாய் கிழவன் அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அவங்களோட பேச்சு பல் இருக்கும் பொழுது ஒரு சத்தமாகவும் பல் இல்லாத பொழுது ஒரு சத்தமாகவும் கேட்கும். நீங்கள் நல்லா கவனிக்கலாம், நல்லா பாட்டு பாடுறவங்களுடைய பல்லெல்லாம் ஒரே வரிசையில் இருக்குமானா இருக்காது. அந்த பற்களில் கொஞ்சம் வளைஞ்சி அல்லது குறுக்க நெருக்க அந்த மாதிரி மாற்றி மாற்றி, அல்லது இரண்டு பற்கள் ஒரே வரிசையில் ரெண்டு பற்கள் மூணு பற்கள்லாம் இருக்கும். அப்போது மியூசிக் அப்படின்றது வெறும் சாதாரணமாக இருக்கக்கூடிய பல்வரிசையை விட, சரிங்களா, அந்த இசை அந்த இசை மியூசிக் அப்படின்னு சொல்கிறது அந்த பாடல் பாடக்கூடியவங்களுடைய பற்களினுடைய அமைப்புகளே மாறி இருக்கிறவங்களுடைய பாட்டுகள் இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். அவங்களோட குரல் வளம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி பற்களில் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ சீரியஸாக போயினே இருக்குங்களா? எனக்கு இந்த பல்லு அப்படின்னு சொன்னாலே சின்ன கவுண்டர் படம், சரிங்களா? அந்த படத்தில் அந்த காமெடியெல்லாம் அடிச்சிக்க முடியுமா? செந்தில் கவுண்டமணி காமெடி வேறு லெவலில் இருக்கும்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மனோரமா ஆச்சியை மீட் பண்ணுவாங்க பாருங்கள், அந்த காமெடி இருக்கே அது அதை விட வேறு லெவலில் இருக்கும். மனோரமா ஆச்சியோடைய இந்த பல்லு காமெடி அந்த படத்தில் பயங்கர ஹைலைட் இல்லைங்களா? நம்ம ஊர்லேயும் எப்பயும் பாருங்கள், பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்காச்சும் பிரச்சனை வந்துருச்சுன்னா வா முதல்ல பல்லை தட்டி எடுத்துறேன், பல்லை கழட்டிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த பல்லு இருக்குதே அது ரொம்பவே அவதிப்படுது. ஆனால் முக்கியமாக ரெண்டு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த உடம்புல எலும்பு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பல்லும் எலும்புக்குள்ளே தான் வருது. அதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானது எதுன்னு கேட்டிங்கன்னா பல்லுக்கு மேலே இருக்கக்கூடிய எனாமல் தான். அப்போ இந்த எனாமலே அப்படியே சாப்பிட்டா, சில்லுன்னு சாப்பிட்டா ஆ அப்படின்னு ஒரு ஃபீல் வருதுன்னா அவங்க எனாமல் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ரொம்ப வீக்காகி போயிருக்குன்னு அர்த்தம். ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான எலும்பே பல்லில் இருக்கிற எனாமல் தான். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்களா. ரெண்டாவது, அதை விட ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, இந்த உடம்புல இருக்கிற எந்த உறுப்பாக இருந்தாலும் பழுதாயிடுச்சு அப்படின்னா அதை சரி பண்ணிடலாம், சரிங்களா? அது நிச்சயமாக அதுவே அதை சரி பண்ணிக்கும். சரி பண்ணிக்கக்கூடிய எல்லா கெப்பாசிட்டியுமே இந்த உடம்புக்கு இருக்குது. ஆனால் பல்லு மட்டும் உடஞ்சுது, பல்லு மட்டும் கழண்டி விழுந்துருச்சு, பல்லு மட்டும் கொட்டிடுச்சு அப்படின்னா திரும்ப அது ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ரெண்டு விஷயத்த நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பல்லை பத்திரமா பாதுகாத்துக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வாழ்நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் ஆஃப் மனுஷனுக்கு பார்த்திங்கன்னா அதாவது அறுபத்தேழுலேருந்து அறுபத்தெட்டு வயது தான் ஒரு மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதில் சராசரியாக நல்லா பல்லு துலக்கிறவங்க, நான் சொல்கிறது நல்லா பல்லு துலக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அவங்களுடைய ஆயுட்காலத்தில் முப்பத்தெட்டு நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாளை பல்லு துலக்கிறதுக்கு மட்டும் செலவு பண்ணுறாங்க. இப்படி முப்பத்தெட்டுலேருந்து நாற்பது நாள் பல்லு துலக்கிறதுக்கு சரியாக செலவு பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஆயுள் காலம் நீளும், சரிங்களா? ஆனால் அதுவே பல்லு துலக்கிறதே இல்லை, பல்லு துலக்கிறதுக்கு அழுகுறாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது? முன்னெல்லாம் வெறும் கறி, சாம்பல், உப்பு இதை மட்டும்தான் வச்சு பல்லு துலக்குனாங்க. அதே மாதிரி மந்தவெளி அப்படின்னு சொல்லிட்டு காலை கடன் முடிக்கிறதுக்கு வெளியில் போயிடுறாங்க. காலையிலே ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும்னா ஆளும் வேலும் பல்லு குருதி கூடவே வேப்பங்குச்சியும் வச்சு பல்லை துலக்கிட்டு இருந்தாங்க.
சரிங்களா? சரி, பல்லு குச்சி கிடைக்கல அப்படின்னா அவங்க எல்லாரும் மஞ்சள் உப்பு வச்சு பல்லை துலக்குவாங்க, கறி சாம்பல் வச்சு பல்லை துலக்குவாங்க. இதெல்லாம் மாறி போய் தான் இப்போ மொத்தமே நம்ம பேஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ மொத்தத்தில் நொர வரணும். அது பல்லு துலக்குதா துலக்கலையான்றது நமக்கு தெரியாது. நொர வரணும், அதில் ஒரு ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல்லு வந்த உடனே நம்ம பல்லு துலக்கினதா நினச்சிக்குவோம். உண்மையான ஜேர்ம்ஸ் கிருமிகள் நம்ம வாயிலேருந்து வெளியில் வந்துருச்சா அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. பல்லு அப்படின்றது எலும்பு அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்போ இந்த எலும்பு என்ன ஆகும்னா ஆசிட்னால் கரைஞ்சிரும். நம்ம உடம்புல ஆசிட் இருக்குது, அதனால தான் ஆசிட் ரிஃப்ளெக்ட் ஆகாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அமிலமானது தூங்கும் பொழுது வாய் வரைக்கும் வரும், அதுதான் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ். அது மாதிரி ஆகாமல் இருக்கணும். ஆகாமல் இருந்தால் தான் உடல் ஆரோக்கியம். அப்படியே அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ட் ஆனாலும் அதை தடுக்கிற வேலையை நம்ம உடம்புல என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீர் செய்யுது. இப்படியாக பல்லை பாதுகாக்கிற வேலையும் நம்ம வாயில் இருக்கிற சலைவா உமிழ்நீர் ரொம்ப ப்ரொடெக்டிவாக பல்லை பார்த்துக்குது. இப்படி நமக்கு தெரியாமலேயே நம்ம உடம்பை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நல்லா ஆரோக்கியமாக பார்த்துக்குதுன்னும் பொழுது நம்ம உடம்ப நம்ம பல்லை நாம் தானே பாதுகாக்கணும். நம்ம பல்லை நாம் பாதுகாத்தாலே நம்ம உடம்பையே பாதுகாத்ததாக தான் அர்த்தம். ஏன்னா பல்லு தானே நம்ம உடம்புக்கே ஜீவநாடி. நாம் என்ன சாப்பிட்டாலும் அது நம்மளுடைய வாய் வழியாக தான் நம்ம உடம்புக்குள்ளே போகுதுன்னும் போது வாயிலேயே எழுபதுலேருந்து எண்பது சதவீதத்தை நம்ம மென்று அரைச்சி தள்ளிட்டோன்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளுக்கு வேலை குறைவாக தானே தரோம். அதை விட்டுட்டு வாய்க்குள்ளே போடுறோம், முழுங்குறோம், தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா மொத்த வேலையும் நம்ம நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு கொடுத்துறோம். ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டம்னு நம்ம சொல்லும் பொழுது, ஜெரிமான மண்டலம்னு சொல்லும் பொழுது அது பல்லுலேருந்து தான் தொடங்குது. அப்போ அந்த பல்லுக்கு நிறைய வேலை கொடுக்கணும். அதுக்கு தான் முன்பல், பின்பல், கடவாய்ப்பல், ஒவ்வொரு பல்லும் ஒவ்வொரு வேலைகளை செய்யுது. ஒன்று கடிக்குது, ஒன்று கொறிக்குது, ஒன்று மென்று திங்கிற வேலை செய்யும் பொழுது அதை சரியாக செய்யலாமே அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பல்லை பற்றி இருக்குது. அதாவது நம்மளுடைய உடம்பில் இப்போ எல்லாரும் வந்து இம்யூனிட்டி, எதிர்ப்பு சக்தி, எதிர்ப்பு சக்தின்னு பேசுகிறோம் இல்லையா? அந்த எதிர்ப்பு சக்தி என்பது நம்மளுடைய பல்லு எப்படி இருக்குதுன்றதை வச்சே சொல்லிடலாம். ஊறுப்பட்ட சூத்த பல்லும் பல்லில் நிறைய கரைகளும் துர்நாற்றங்களும் இருந்தாலே உடல் ஆரோக்கியம் இழந்து இருக்குதுன்னு அர்த்தம். அதுவே பல்லு சுத்தமாக இருக்குது, நல்லா வச்சுக்கிறோன்னா உடலும் ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ உடலினுடைய ஆரோக்கியத்துக்கு முகவரி விலாசம் அப்படின்னா அது இந்த பல்லு தான். அப்போ இந்த பல்லை நம்ம பாதுகாக்கணும்னு வரும்பொழுது மக்களோட விருப்பம், அவங்க எப்பயுமே பேஸ்ட்டு போட்டு தான் துலக்குவாங்கன்னா துலக்கட்டும். இருந்தாலும் நான் வந்து பண்டைய கால முறையில் எங்களுடைய பாட்டி பூட்டனை, ஈவன் எங்கள் அம்மா அப்பாலாம் கூட மஞ்சள், இலுப்பப்பூ, வெத்தலை, இந்த சமையல் உப்பு, இந்த மாதிரியான பொருட்களை வச்சு தான் பல்லே தேய்த்திருக்காங்க. கறிகளெல்லாம் வச்சு தான் பல்லை தேய்த்திருக்காங்க. ஆனால் நல்லா தானே இருந்தாங்க, நீண்ட ஆயுளோடவும் தானே இருந்தாங்க. அப்படின்னும் பொழுது நாமளும் ஏன் அந்த இயற்கை வழியில் பல்பொடிகள் தயாரிக்கக்கூடாது அப்படின்னும் போது அதை பயிற்சி வகுப்பாகவும் நடத்தினேன். விருப்பமுள்ளவர்கள் கலந்துக்கலாம். நான் உங்கள் கவிதா பலராமன் தான் இந்த பயிற்சி வகுப்பை நடத்துகிறேன். மக்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் பவுடருக்கு பதிலாக பேஸ்ட்டு போடக்கூடாதா அப்படின்னு. பேஸ்ட்டுன்னு ஒன்று வந்துட்டாலே அதில் இயற்கை வழி வாய்ப்பே கிடையாது. அதில் ஹெர்பலுக்கும் வாய்ப்பே கிடையாது. அது கட்டாயமான முறையில் கெமிக்கல் கலக்கப்படும், சரிங்களா? அப்போ கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்கணும், இயற்கை வழியில் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பவுடர் தான் பயன்படுத்த முடியும். அதனால இந்த வகுப்பில் குழந்தைகளுக்கு தனியாக பற்பொடிகள், ஆண்களுக்கு தனியாக பற்பொடி, பெண்களுக்கு தனியாக பற்பொடி, தனித்தனியாலாம் தயாரிக்க வேணாம். மொத்தமாக எல்லாருக்கும் ஒரு பல்பொடி இருந்தாலே போதும்னு சொன்னால் அப்படி மொத்தத்தில் நாலு வகையான இயற்கை வழி பல்பொடிகள் தயாரிப்பு பயிற்சி. இந்த பயிற்சிலாம் பொறுத்த வரைக்கும் இது வியாபாரம் அப்படிங்கிறத தாண்டி மக்கள்கிட்ட இயற்கை வாழ்வியல் முறையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றும், மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு கட்டாயமாக தேவை என்கிற நோக்கத்தில் இந்த வகுப்புகள்லாம் நடத்தப்படுது. இதை கமர்ஷியலாகவும் நீங்கள் தயார் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸாக கொண்டு போகலாம். அதற்கான மார்க்கெட்டிங் உத்திகளும் இந்த கிளாஸில் நான் வந்து சொல்லித்தருவேன். அப்புறம் பல்லை பற்றி இப்போ சொல்லிகிட்டே இருக்கும்போது சுவாரஸ்யமான விஷயம், உலகத்திலேயே அதிகமாக டென்டிஸ்ட் இருக்கிற நாடு எது தெரியுங்களா? இப்போ நீங்கள் டென்டிஸ்ட்டுன்னு மக்கள் தொகையில் வந்து இந்தியா முதலிடம், சைனா அது ரெண்டாவது இடம், அதனால் இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படி கிடையாது. இவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னா இவ்வளோ மக்களுக்கு ஒரு டென்டிஸ்ட்டு அப்படிங்கிற கணக்கில் பார்க்கும் பொழுது உலகத்திலேயே அதிகமான அளவு டென்டிஸ்ட் இருக்கிற நாடுன்னு பார்த்தா சைனா தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல்லுக்கு பயங்கர இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அதனால தான் நிறைய பல்லு டாக்டர் இருக்கிறாங்கன்னு தானே நினைக்கிறீங்க. அதுதான் இல்லை. அங்கே பல்லே யாரும் தொலக்கிறதில்ல. பல்லு தொலக்காததுனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் பல்லில் ஏற்பட்டு பல்லு டாக்டருங்க பெருகுனது தான் மிச்சம். இப்போ தான் அவங்க கொஞ்சம் பேர் பல்லு தொலக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க, இன்னும் தொலக்க ஆரம்பிக்கலை அப்படிங்கிறது தான் ஒரு சுவாரஸ்யமான கூடுதலான தகவல். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், பல்லை பற்றின தகவல். ஸோ பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான், அதே மாதிரி நாமளும் நம்ம பல்லை நல்லா வச்சுக்கிட்டு எப்பயும் நமக்கு பிடிச்ச மாதிரியான பக்கோடாக்களை சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். விருப்பமுள்ளவர்கள் இந்த வகுப்புலையும் சேர்ந்துக்குங்க. Signing off, Kavitha Balaraman.